ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இது லாஸ்ட் வீடியோவோட கண்டினியூவேஷன் தாங்க. நிறைய கடைங்கெல்லாம் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு குழந்தைங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஷாப் பண்ணோம். அதோட கிளிப்ஸ் தான் இது. அதுக்கு அடுத்து வியாழக்கிழமை ஈவினிங்க ஈவினிங் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு வழுக்கு மரம் நட்டு வச்சு வழுக்கு மரம் ஏறுற போட்டி வைப்பாங்க. இங்கே பாருங்கள், சின்ன குழந்தைங்களாம் ஏறுறாங்க. எவ்வளோ பெருசு இருக்குன்னு பாருங்கள். நான் காட்ட பாருங்கள். அந்த பின்னாடி இருக்க பில்டிங்கை விட ஹைட்டாக இருக்குது. கீழெல்லாம் சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ் எல்லாமே பண்ணிடுவாங்க. கீழெல்லாம் அந்த விழுந்தா அடிப்படாத மாதிரி எல்லாம் அந்த வழுக்கு மரத்தை சுற்றி கீழே போட்டுட்டு அப்புறம் சுற்றி கம்பத்தை சுற்றி நிறைய ஆளுங்க நிற்பாங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் ஏறுறாங்க அங்கே பாருங்கள். பெரியவங்க தான் ஏறுவாங்கன்னு இல்லை, இந்த மாதிரி குழந்தைகளையும் ஏற்றி விடுவாங்க. ஏற்றி விட்டுட்டு எல்லாம் கீழே நின்று எல்லாம் பிடிச்சிக்குவாங்க. பாருங்கள், பெரிய பசங்களாம் ஏறுறாங்க. இவங்கெல்லாம் எங்கள் ஏரியாவில் இருக்க பசங்க தான். ஒரு ஒரு வருஷமும் கோயில் பண்டிகை போட்டாங்கன்னா இந்த மாதிரி வழுக்கு மரம் ஏறுற போட்டி வைப்பாங்க. புதன்கிழமை ஈவினிங் அளவுக்கு தலை முடிஞ்சதுக்கப்புறம் வியாழக்கிழமை ஈவினிங் ஆகிடும். முன்னவே இதெல்லாம் கொண்டு வந்து வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் அந்த வியாழக்கிழமை மதியத்துக்கு மேலே தான் எல்லாம் குழியெல்லாம் எடுத்து நடுவாங்களே. இங்கே பாருங்கள், ஒவ்வொருத்தராக ஏறி ஏறிட்டு எவ்வளோ தூரம் ஏறி இருக்கோன்னு மார்க் பண்ணுறாங்க. இப்படி வரும்போது கீழே பாருங்கள் எவ்வளோ பேர் பிடிச்சிக்கிறாங்கன்னு. இங்கே பாருங்கள், அப்படியே ஃபுல்லாக பிடிச்சிக்குவாங்க. சின்ன பசங்களுக்கெல்லாம் ஒரே ஆட்டம். அங்கே பாருங்களேன், இந்த மாதிரி ஏறிட்டே இருப்பாங்க. ஏறி முடிக்கிறதுக்கு ஈவினிங் ஆகிடுங்க. ஒரு நாலு மணிலேருந்தே எல்லாம் வழுக்கு மரம் ஏறது பார்க்க போகிறோம் போகிறோன்ட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் நாலு மணிக்கு ஆரம்பித்தா நாலு நாலரைக்கு ஸ்டார்ட் பண்ணால் கூட முடிக்கும் போது ஒரு ஆறரை ஏழு மணி ஆகிடுங்க. இதெல்லாம் ஏறி முடித்ததுமே தேர் கிளம்ப ஆரம்பிச்சிருங்க. இது முடித்ததுமே வெடி வச்சிருவாங்க. வெடி வச்சதுமே அதுக்கு முன்னாடியே தேரெல்லாம் ரெடி ஆகிட்டே இருக்கும். சைட் பை சைட் தேர் ரெடி ஆகிட்டே இருக்கும். இது முடித்ததுமே கோயிலேருந்து தேர் கிளம்பிருங்க. பாருங்க, இந்த மாதிரி வழுக்கு மரம் ஏறுற போட்டி உங்கள் ஊர்லலாம் கோயில் பண்டிகை போட்டால் வ வைப்பாங்களான்றதை எனக்கு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எங்கள் ஊரில் வருஷம் வருஷம் வச்சுட்டு தாங்க இருக்காங்க. நிறைய பேர் இருப்பாங்க. நான் அந்த வீடியோவில் காட்டல உங்களுக்கு. இங்கே பாருங்கள், பாருங்கள், ஏறி டச் பண்ணிட்டாங்க. மேலே ஏறி அதை எடுக்கணுங்க. இந்த டைம் வந்து அவங்க பாருங்கள் டச் பண்ணிட்டு சறுக்கிட்டனால மறுபடியும் எல்லாரும் கீழே இறங்கிட்டாங்க. அப்படி அப்படியே எல்லாருமே பிடிச்சிக்குவாங்க. வருஷம் வருஷம் எங்கள் ஏரியாவில் போடுற பண்டிகையை சின்ன குழந்தையிலேருந்து நான் பார்த்த எக்ஸ்பீரியன்ஸை, என்னோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸை நான் இந்த மூணு வீடியோலையும் ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. மறக்காமல் வீடியோ எல்லாம் பாருங்கள். எப்படி இருக்குது என்னென்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏதோ தவறாக சொல்லியிருந்தாலும் மன்னிச்சுக்கோங்க. அங்கே பாருங்கள், ஏறிட்டாங்க. ஏறி அங்கே பாருங்கள் எப்படி கைத்தில் இருக்காங்க. வருஷம் வருஷம் அவங்க தாங்க எடுப்பாங்க. எதுவும் பயந்துக்க தேவையில்லை, எல்லாமே ரொம்ப சேஃபாக தான் இருக்கும். இப்போ அதே மாதிரியே பசங்க கீழேருந்து மேலே வரைக்கும் ஏறுவாங்க, அப்படியே இறங்கிக்குவாங்க. பண்டிகை ரொம்ப நல்லபடியாக முடிஞ்சுங்க. நானும் ஒரு வாரம் அம்மா வீட்டில் இருந்துட்டு ரிட்டன் நான் வந்துட்டேன் ஊருக்கு. இப்போ பாருங்கள், தேரோட ஃபோட்டோஸ் எல்லாம் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஒரு வாரம் போனதே தெரில. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணேன். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாம் ரெகுலராக உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். Thanks for வாட்சிங்.